ஹாய், ஹலோ, வணக்கம். சென்னையில் டி நகர் பாண்டி பஜாரில் தாங்க இருக்கோம். சி இப்போ இங்கே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா அரசியல். ஸோ டிவிகே அண்ட் வந்து நம்ம சீமான் சார். ஸோ நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க நம்ம கிட்ட, அவங்க கிட்ட நம்ம கேட்க போகிறோம். அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லை அவங்க யாருக்கு ஓட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹாய், உங்கள் பேர்?
ஹாய், காஞ்சனா.
ஓகே, என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ஹெச்ஆராக ஒர்க் பண்ணுறேன்.
Okay, super. ஆக்சுவலாக இப்போ என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ தளபதி சார் வந்து அரசியலுக்கு வந்துட்டார் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ம்
இப்போ சீமான் சாருமே போட்டி போட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
ம்
ஆனால் தளபதி சார் என்ன சொல்றாருன்னா, என்னோட போட்டி பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
டி
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், நான் டிவி கேக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? டிவிகேக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
ம் ஏன்னா வந்து யங்ஸ்டர் ஓட்டு ஓட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு தான் இருக்குது.
எதனால டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? ஓகே
பெண்களோட ஓட்டும் விஜய் சாருக்கு தான் இருக்குது.
ஓகே
ஸோ அதனால அவர் வந்து ஒரு டூ இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு, ஏன்னா அதுலேயே சம்பாரிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே
அழகா அவர் வந்து படம் நடிச்சா வருஷத்துக்கு அவருக்கு இதுவாகும். அவர் இன்னும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இன்னும் நடிக்கலாம். இன்னும் அவருக்கு அந்த மார்க்கெட் இருக்கு.
கண்டிப்பாக
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கோடியை வாங்குறதை விட்டுட்டு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து அரசியலுக்கு வராருன்னா அது வந்து சும்மா கிடையாது.
கண்டிப்பாக
அரசியலில் யார் வேணாலும் எடுத்தோன்னே ஜெயிச்சிட முடியாது. ஸோ அதை அனலைஸ் பண்ணி அதுக்கு நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டு அப்படி வந்தால் தான் அதை அதில் வந்து நம்மளால ஸ்டடி பண்ணி நிற்க முடியும்.
கண்டிப்பாக
ஸோ அதை வந்து விஜய் சார் வந்து வராரு.
ஓகே,
ஸோ அதனால வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணலான்னு தோணுது. ஏன்னா நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணி அவர் இது பண்ணி கடைசியில் அவர் வந்து இறந்துட்டாரு.
வரவேற்க வேண்டிய விஷயம். ம்
ஸோ அப்போ எல்லாருமே என்ன யோசிச்சாங்கன்னா, ச்சே இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனுக்கு ஓட்டு போடாமல் போயிட்டோமே அப்படின்ட்டு. இப்போ கூட அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயம்பேடுல ஒரு இலவசமாக உணவு எப்போ பார்த்தாலும் அங்கே உணவு வந்து போட்டுகிட்டே இருக்காங்க ஏழை மக்களுக்காக. ஸோ அவர் அவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு விஜயகாந்த் சார்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி விஜய் சார், விஜயகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் தான் நம்மளுக்கு விஜய் சாரும்.
விஜய் சார்.
ஸோ அந்த மாதிரி விஜயகாந்த் சாருக்கு நடந்த மாதிரி விஜய் சாருக்கு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் விஜய் சாருக்கு ஓட் போடணும். ஒரு அரசியல் மாற்றம் உருவாகணும். எவ்வளோ நாளைக்கு தான் போட்டவங்களுக்கே நம்ம போட்டுகிட்டே இருக்கணும்.
ஓகே
ஸோ ஒரு ஒரு டைம் நம்ம ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, நல்லது பண்ண தான் போறாரு.
ஓகே
ஸோ அவர் வந்து அதனால அவருக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
இப்போ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சீமான் சார் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ம்
இப்போ நிறைய ஒரு மெஜாரிட்டியான ஒரு இது இடத்துல பார்த்தீங்கன்னா சீமான் சார் இருக்கு, அவருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மக்கள் கருத்து இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக அவருக்கு அந்த வாய்ப்பு இருந்தது, ஓகேங்களா?
ஓகே
ஏன்னா வந்து என்டிகே வெஸ்ட் டிவிகே கூட்டணி வச்சு இவங்க வந்து ரெண்டரை வருஷமும் இவங்க வந்து ரெண்டரை வருஷமும் ஆள்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்தது. எப்போ வந்து அந்த மாநாட்டில் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து ஒன்று இங்கிட்டு மாநாடு முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்று இங்கிட்டு நில்லு இல்லை இங்கிட்டு நில்லு, ஒன்று ரசம் சொல்லு இல்லை சாம்பார் சொல்லு அப்படின்னு எப்போ விஜயை பற்றி ரொம்ப தாக்குதலாக பேச ஆரம்பிச்சாரோ அவங்க கட்சியில் இருக்க தொண்டர்களும் சரி இதுலும் சரி அப்படியே எல்லாருமே அதிகாரிகள்லாம் விலகி டிஎம்கேக்கும் ப்ளஸ் டிவிகேக்கும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஓகே டிவி கேக்கும். ஓகே
ஸோ வந்து ஒரு வார்த்தை தான் வந்து ஒரு மனுஷனை உயர்த்தவும் செய்யும் தாழ்த்தவும் செய்யும். ஸோ அவர்கிட்ட வந்து அரசியல் புரிதல் இருந்தாலும் ஆனால் அவர் பேசுகிற அந்த பேச்சு அநாகரிகமான பேச்சு, அதனால தான் வந்து அந்த மக்களோட செல்வாக்கு அவர் இழந்துட்டாரோ தோணுது.
ஓகே, அப்போ உங்களோட ஓட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக விஜய் சாருக்கு தான் கண்டிப்பாக இருக்கும்ன்றது.
ஆமா, கண்டிப்பா என்னோட ஓட்டு விஜய் சாருக்கு தான்.
ஓகே, ஆனால் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க டிவிக்கே அப்படின்னு தான் சொல்லிட்டு கண்டிப்பாக அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக நாங்கள் இது பண்ணிக்கிறோம். பட் பார்ப்போம் யார் வராங்க அப்படின்றது.
கண்டிப்பா டிவிக்கு ஏதாவது வரணும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருமே வந்து அவருக்காக ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே.
கண்டிப்பாக.
நம்ம வந்து இப் எத்தனை வாட்டி நீங்க டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்களே குறை சொல்லிட்டு இருக்கிறது. நம்ம ஒரு டைம் விஜய் சாருக்கு சான்ஸ் கொடுப்போம்.
ஓகே,
கொடுத்து அவர் நல்லது செஞ்சுட்டாருன்னா அது நல்லா தானே இருக்கும். நம்மளுக்காக வராருல, இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு.
கண்டிப்பாக.
யாருமே எடுக்காத ரிஸ்க். அவர் இன்னும் வந்து ஆஹ் படத்துல வந்து எதுவுமே இல்லாம வாய்ப்பு இல்லாம அப்படி இல்லாம இன்னும் அரசியலுக்கு வந்துடலையே.
வாய்ப்பு கிடைக்காம அப்படி ஒன்றும் இல்லாமல் வரல. கண்டிப்பாக.
அவர் ஒரு டாப் லெவல்ல இருக்காரு. அந்த டாப் லெவல்ல இறக்கி விட்டுட்டு இங்க வராரு. ஸோ அப்படியேப்பட்டவருக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும். எம்ஜிஆர் சாரோட அவருக்கு இப்போ வந்து நிறைய இது வந்து மெஜாரிட்டி அதிகமா இருக்கு.
மெஜாரிட்டி அதிகமாக இருக்கு.
போற இடம்லாம் சும்மா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரநூறுபா ஐநூறுரூபா காசு கொடுத்து சாப்பாடு போட்டாதான் கூட்டமே கூடுறாங்க சில இதுல வந்து பாத்தீங்கன்னா கட்சியில. ஆனா விஜய் சாருக்கு மக்கள் திரளா வந்து இது பண்றாங்க. இப்போ ஒரு பையன் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா இருப்பான், ஒரு மாதிரி ஜாதி பேரை சொல்லியா ஜாதி ஜாதி பேரை சொல்லி இது பண்ணியிருப்பான் நீயா நானா.
ஓகே, ஆமாம்மா, டிவிகே பற்றி பேச. ஆ okay okay
அதே பையன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப டிவிகே கட்சியில இருக்கான். நான் வந்து எல்லாருக்கும் எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இது பண்ணியிருக்கான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு யங்ஸ்டர் கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்குறதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சார் தான்.
okay
இதுல வந்து ஜாதி மதம் இனம் எதுவுமே வேறுபாடு இல்லாம அவ்வளவு மக்கள் அவருக்காக கூடுறாங்க.
ஓகே ஓகே
ஸோ ஆனா எனக்கு இன்னொரு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் இளைஞர்கள் கிட்ட, இப்ப அவர் உங்களுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு அவர் மேல அதிக அன்பு அதிகமா இருக்கு. விஜய் சாரே சொல்லியிருப்பாரு, நீங்க யாருக்காகலாம் இதெல்லாம் நீங்க வந்து பண்றீங்களோ அது ஒரு கட்டத்துல அவங்களுக்கே பிடிக்காத மாதிரி ஆயிடும்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரிதான் அந்த மரத்துல இருந்து எகிரி குதிக்கிறது, வேனை மறைச்சு இது பண்றது, அந்த மாதிரி பண்றது வந்து பாதிப்பு வந்து உங்களுக்கு உங்களுக்கும் அந்த பாதிப்பாகும், ப்ளஸ் விஜய் சாருக்கும் அது பாதிப்பாகும். இவர் பாரு, இவர் கட்சி பாரு சரியே கிடையாது, இவர் கட்சியே இவர் கட்டமைக்கல, இவர் எப்படி வந்து அரசியல வந்து கட்டமைக்க போறாங்க. ஸோ அவர் வந்து உங்ககிட்ட ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் வைக்கிறாருன்னா அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு அதிக அன்பு இருக்குதான், அந்த அன்பை வந்து எதுல காட் காட்டணும்னா மக்கள் கிட்ட போய் அவரோட நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம வேன்ல இருந்து குதிக்கிறதுனாலயோ இல்லை இது பண்றதுனாலயோ ஃபாலோ பண்றதுனாலயோ இதுவாயிட போகுது இல்லை.
ம் ம்
ஸோ அதனால அவர் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாருன்னா அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்க அன்பை அவர் புரிஞ்சுப்பாரு. அந்த அன்பை எப்போ நீங்க வெளிக்காட்டணும்னா தேர்தல் அப்போ எப்படி சொல்ற ஒரு ஃபயரா ஒர்க் பண்ணி அவருக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரசிகர்கள்கிட்டயும் அவங்க தொண்டர்கள்கிட்டயும் நான் கேட்டுக்கிறேன்.
okay, thank you thank you so much.
Thank you.